குழந்தைங்களை ஹெல்த்தியாக சாப்பிட வைக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு உங்களுக்கே தெரியும். அதுக்காக எப்படி நம்ம ஹெல்த்தியாக ஃபுட்டு கொடுக்குறதுன்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? அதுக்காக தான் நம்மளோட Jaya's Health Mix முப்பது விதமான சிறுதானியங்கள் இதில் இருக்குதுங்க. இதில் கம்பு இருக்குது, கேப்பை இருக்குது, ச குதிரைவாலி, திணை அப்படின்னு சொல்லிட்டு நட்ஸு எல்லாமே போட்டிருக்கோங்க. கருப்பு கவனி இருக்குது, எல்லா பொருளும் போட்டு உங்களுக்கு செஞ்சுருக்கோம். அதை தான் இப்போ தான் நாங்கள் எல்லாமே ரெடி பண்ணி கொடுக்குறோமே, தோசையா இட்லியாலாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். அப்படிலாம் நம்ம கொடுத்தாலும் வந்து அவங்கெல்லாம் வந்து அவ்வளோ தூரம் பிடிச்சி சாப்பிடுவாங்களா அப்படின்னு கேட்டால் அது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்குங்க. பிடிச்சி சாப்பிட்டா தானே உடம்புல ஒட்டும். ஸோ பிடிச்சி சாப்பிட்ற மாதிரி உங்களுக்கு ஈஸியாக, அதுவும் வந்து டைமும் நமக்கு சேவ் ஆகணும், ஈஸியாக செய்யணும், பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடணும் இல்லையா? அது எப்படி செய்யலாம்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். ஒரு டம்ளர் பால் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் Jaya's Health Mix போட்டுக்கிறோம். ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து நாட்டு சர்க்கரை எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து கருப்பட்டி போட்டுக்கலாம், வெல்லம் போட்டுக்கலாம், தேன் எது வேணாலும் போட்டு நல்லா வந்து கெட்டி இல்லாமல் கலந்துக்கலாம். ஸ்டவ்வு வந்து நம்ம இப்போ ஆன் பண்ணலை. கெட்டி இல்லாமல் கலந்ததுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். நல்லா பாயில் ஆன உடனே இது வந்து நல்லா திக்காவும் மாறிடும். அப்போ நம்ம எடுத்துடலாம். டூ மினிட்ஸில் பாருங்கள் எவ்வளோ ஸ்வீட் மாதிரி நல்லா வந்துடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி டெசர்ட்டாக நம்ம செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நம்மளுக்கும் வந்து நம்ம வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். இது பாலும் ஸ்வீட்டும் போட்டு செஞ்சுருக்கறனால வந்து குழந்தைங்களுக்கு வந்து வெயிட் கெயின் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அதே இது நம்ம வந்து வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னாக்கா வாட்டரில் வந்து நம்ம சால்ட்டு போட்டு செஞ்சோம் அப்படின்னாக்கா வெயிட் வந்து நமக்கு வந்து லாஸ் ஆகும். அது மட்டும் இல்லை, இப்போ காலையில் நம்ம வந்து இதை வந்து நம்ம எடுத்துக்கும் போது வந்து நமக்கு வந்து நல்ல ஒரு ஃபில்லிங்காகவும் இருக்கும், நல்ல ஒரு நியூட்ரிஷன்ஸ் கிடைச்ச மாதிரியும் இருக்கும். உங்களுக்கு இது தேவை அப்படின்னாக்கா நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணியோ இல்லைன்னா கால் பண்ணியோ ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.